பப்பி என்ன மழை வருதா? மழை வருதா? சரி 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 சரிம்மா. அந்த பூனைக்குட்டி பாவம்டா, அது அது பாவம் இல்லை. ஆ அது பாரு அங்கே, அது பாவம். அத்தை ஏன் போய் விரட்டி கிடக்குற நீ? ஆ அத்தை ஏன் விரட்டுற? இரு, உனக்கு படுக்கிறதுக்கு எல்லாம் பெட்டெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டு பாரு. நல்லா படுத்து தூங்கு. இங்கே வந்து வா வா. உனக்கு நல்லா படுக்கிறதுக்கு பெட்டு போட்டு வச்சுக்கிது உள்ள. நல்லா படுத்துக்கோ வந்து. மழைக்கு அடக்கமாக அடக்கமாக வந்து படு, படுத்து தூங்கு வா. அம்முக்குட்டி, அம்முக்குட்டிமா, பப்பி குட்டிமா, பப்பி தங்கம், வாங்க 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 வாங்க. வந்து இந்த பெட்டில் படுத்து தூங்குங்க, நல்லா தூங்குங்க. மழை வருது. அம்முக்குட்டி, பப்பி தங்கம், வாங்கடி வந்து இங்கே படுங்க. அங்கே என்ன அதை பூனைக்குட்டி வரட்டி கிடக்குறீங்க? அங்கே கூட படுத்துக்கோ வெளிச்சத்தில். மழை பெஞ்சா இங்கே வந்துரு. அங்கே பாரு, அங்கே ப தடுக்கு இருக்குது. இங்கே வந்து நல்லா அடக்கமாக படு. மழை இருக்கு, தூங்கு நல்லா. வா வாடி தங்கம், செல்லக்குட்டி வாடி, தங்கப்பட்டு வாடி. ஆ உனக்கு தண்ணி இருக்குதா குடிக்க? தண்ணி இருக்கா ஃபுல்லாக? ஆ ஜக்கு நிறைய தண்ணிக்குதா? ஆ போதும். இங்கே கூட நல்லா தாராளமாக படுக்கலாம். அந்த மாதிரி இதில் கூட படுத்துக்கலாம். நீ உள்ளவும் படுத்துக்கலாம். நல்லா அழகாக பெட்டு போட்டு வச்சுக்கிறேன். நல்லா இந்த சேர் மேலே கூட ஏறி படுத்துக்கோ. மழை பெஞ்சுதுன்னா வெளியே போகாத, மாடிக்கெல்லாம் போகாத. மழை பெஞ்சால் மெத்த மேலே போகாத. அங்கே கூட ரூம் இருக்குது, ஆனால் நீ இருக்கலாம். மேலே போனால் கூட நீ மழையில் நனையக்கூடாதுன்னு தான் உனக்கு ஐம்பதாயிரம் செலவு பண்ணி அந்த ரூமை போட்டேன். நீ மேலே சப்போஸ் மேலே ஓடிட்டேன்னா மழையில் கீழே வராத, மழை பிடிச்சிக்கிச்சுன்னா என்ன செய்யறதுன்னு தான் அங்கே உனக்காக தான் போட்டேன் அந்த ரூமை. ஆனால் நீ இங்கேயே இரு, உள்ளே போய் படுத்துக்கோ. அது பாரு உனக்கு அழகாக உள்ளே போய் நல்லா படுத்துக்கோ. க குளிருக்கு அடக்கமாக படுத்துக்கோ. இங்கெல்லாம் படுத்துக்கோ. உனக்கு தாண்டி தாண்டி உனக்கு தாண்டி என் செல்லமே, என் செல்லம். நீ உள்ளவே ரூம் வீட்டுக்குள்ளவே வந்து எங்கள் கூடயே படுத்துக்கலாம். ஆனால் நீ என்ன பண்ணுற, படுக்க மாட்ற. உனக்கு வெளியே படுத்து பழக்கமாகி போச்சு, வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டேங்கிற. அதுக்கு தான் உனக்கு நான் மேலே ரூமெல்லாம் போட்டு கொடுத்தேன் உனக்கு, நீ சௌகரியமாக இருன்னு. ம் மழை பெஞ்சா உள்ளே போயிடு. மழை பெஞ்சா அங்கே உள்ளே போ, பெட்டு போட்டு வச்சுக்கிறேன் பாரு, அதில் படுத்துக்கோ. இந்த இந்த சைடும் இந்த மூலையிலையும் இந்த இங்கேயும் இடம் இருக்குது, நல்லா குளிருக்கு அடக்கமாக அங்கேயும் படுத்துக்கோ, இங்கேயும் படுத்துக்கலாம். சரியாடி தங்கம். ராஜாத்தி, மழை சீசன் ரெண்டு மாதம் நனையக்கூடாதுடி நீ. உனக்கு எல்லாம் பட்டாட்டம் பண்ணி வச்சுக்கிறேன்டி. என் பெத்த குழந்தை மாதிரி நான் உன்னை பார்த்துக்கிறேன்டி. நீ என் கூடயே வந்து என் பக்கத்தில் படுத்துக்கலாம். அது ஒரே குலைக்கிறேன். ம் ஒரு சின்ன சத்தங்க வெளியே வரணும்னு ஒரே அமக்கலம் பண்ணுற, ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணி வெளியே வர்ற. இல்லைன்னா நீ என் பக்கத்துலேயே உன்னை நான் வச்சுக்க வேண்டிய என் தங்கம். இங்கே உனக்கு வசதியாக எல்லாம் இருக்குடி. உனக்காக தானடி ரூம் போட்டேன். மெத்த மேலே கூட என் தங்கம் மழையில் நனைஞ்சிடக்கூடாதே, மேலே போச்சுன்னா குழந்த வர முடியலன்னா என்ன பண்ணுறது? அதுக்காக உனக்காக தாண்டி எல்லாம் செஞ்சேன். என் தங்கம் நீ, என் தங்கம், என் தங்கப்பட்டு நீ, என் தங்கப்பட்டு. அந்த.